வணக்கம். எடப்பாடி பழனிசாமி மீது அதிரடியான நடவடிக்கை எடுத்த அதிமுகவின் தலைமை. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய கோபம் அதிகமாகிவிட்டது என்றே நாம் கூறலாம். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்த நாளை விட இந்த ஆண்டு பிறந்த நாள் மிக மிக மோசமானதாக தான் இருந்ததாக அரசியல் வட்டாரத்தில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது நெருங்கிய நண்பர்களும் நெருங்கிய உறவினர்களும் வருத்தப்படும் விதமாகத்தான் எழுபதாவது பிறந்த நாள் முடிந்தது என்றே நாம் பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு அவரே தன் மீது பழி சுமத்தும் விதமாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக மிகப்பெரிய தோல்வியை அடைந்தால் நிச்சயமாக எனது பதவியை ராஜினாமா செய்கிறேன். செங்கோட்டையன் அவர்களே தலைமை ஏற்கட்டும், அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு என்ன பதவி தருகிறீர்களோ அதை நான் பயன்படுத்தி கொள்கிறேன், அதில் நான் சிறப்பாக செயல்படுகிறேன். நான் பொதுச் செயலாளர் பதவிதான் வேண்டும் என்று கேட்கவில்லை, நீங்கள்தான் என்னை பொதுச் செயலாளராக ஆக்கினீர்கள் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இது அனைத்தும் நாடகம்தான் என்றும் தெரிய வருகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவரை சார்ந்தேதான் இருக்கிறது, அவரது சுயநலத்திற்கே ஏற்பதான் இருக்கிறது. இதற்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் பொழுது மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனை நடத்தவில்லை, முன்னாள் அமைச்சர்களிடம் ஆலோசனை நடத்தவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுயமாக தனக்கு வேண்டப்பட்டவர்களையும் தன் கீழ் கட்டுப்படக்கூடிய நபர்களை மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்தார். மீண்டும் இது போன்ற நிலைமை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துவிடக்கூடாது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் என்ற நபரை போல் மீண்டும் அதிமுகவில் உதயமாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் வேட்பாளராக அறிவித்தார். ஆனால் அவர்கள் அனைவரும் அந்தந்த தொகுதியில் சிறப்பானவர்களா, மக்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய நபர்களா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக அதிமுகவின் வேட்பாளர்கள் யார் என்று அந்த சொந்த தொகுதியின் மக்களை குழம்பும் விதமாகவும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியான தகவலாகவே மாறிவிட்டது. இவர்கள் நினைத்து கொண்டார்கள் இரட்டை இலை சின்னத்தை பார்த்துதான் அதிமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்தி வருகிறார்கள் என்று. அது நாற்பது சதவீதம் என்றால் மீதம் இருக்கக்கூடிய அறுபது சதவீதம் வேட்பாளர்கள் முகத்தை பார்த்துதான் இவர்கள் ஓட்டுக்களை செலுத்தி வருகிறார்கள். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திறமை கூட இல்லாமல் வேட்பாளரை அறிமுகப்படுத்தியதன் காரணமாகத்தான் அதிமுக தோல்வியடையும் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகியிருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாகியிருக்கிறது.